இன்னைக்கு செய்தி சேனல்களில் ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரவுடி சீசிங் ராஜாவை போலீஸார் என்கவுண்டர் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயந்தான். துப்பாக்கியை வைத்து கொண்டு போக்கு காட்டிய ரவுடி சீசிங் ராஜா பொட்டுன்னு சுட்ட போலீசார். என்கவுண்டர் நடந்த இடம் பரபரப்பான நீலாங்கரை. பதுக்கி வைத்த ஆயுதங்களை எடுக்க அழைத்துச் சென்றபோது போலீசாரை தாக்கி துப்பாக்கியால் போலீஸ் வாகனம் மீது சுட்டு தப்ப முயன்ற சீசிங் ராஜாவை தற்காப்புக்காக வேளச்சேரி காவல் ஆய்வாளர் விமல் சுட்டதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு செய்திகள் எல்லாம் வெளியாயிட்டிருக்கு. சரி, இதை பற்றி எதற்காக இப்போ பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் தலைவரோட வேட்டையன் படத்தோட டீசர் வெளியாக இருந்தது. அந்த டீசரில் ஒரு சில விஷயங்கள் காட்டியிருந்தாங்க. அதாவது இந்த படத்தோட கதையே பார்த்திங்கன்னா என்கவுண்டரை மையப்படுத்தி எடுக்கப்படும் ஒரு கதை அப்படிங்கிறது அந்த டீசரை பார்க்கும்போதே தெரியுது. அந்த டீசரை பார்த்துட்டு நிறைய பேர் சொன்ன விஷயம் வந்து வேட்டையனில் என்கவுண்டரை நியாயப்படுத்துகிறாரா Rajini அப்படிங்கிற மாதிரி கூவிட்டு இருந்தாங்க. அப்படி சொன்னவங்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கக்கூடிய சம்பவம் தான் இன்றைக்கி நடந்த இந்த சம்பவம். ஸோ தலைவர் வந்து எப்போவுமே ஒரு கதையை சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கதையோட முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்பாங்க. பெரும்பாலும் தலைவர் வந்து அந்த என்டர்டெயின்மெண்ட்டுக்காக, பொழுதுபோக்குக்காக, ரசிகர்களுக்காக தான் அந்த கதை பண்ணுறாங்க. இருந்தாலும் அதில் வந்து ஒரு மெசேஜை சொல்லணும், அது ரசிகர்களுக்காக இருக்கட்டும் அல்லது மக்களுக்காக இருக்கட்டும், அல்லது மெசேஜே சொல்லலைனாலும் கூட பரவாயில்ல, ஆனால் அது வந்து தப்பான படமாக இருக்கக்கூடாது அப்படின்னு தலைவர் வந்து ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. இதுக்கு முன்னாடியே தலைவர் வந்து இந்த வேட்டையன் படத்தை பற்றி பேசும்போதே இது வந்து ஒரு சோசியல் மெசேஜ் உள்ள படம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டத்துக்கு தேவையான ஒரு படமாகவும் வேட்டையன் படம் இருக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. அது படம் வெளியானதுக்கு பிறகு எல்லாருமே தெரிஞ்சுக்குவாங்க.